அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய modern survey in Tamil YouTube channel வாயிலாக tnpsc மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் ஒவ்வொரு வேலைவாய்ப்புகளையும் நம்ம முறையாக நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். tnpsc என்னென்ன அறிக்கை விட்டாலும் செய்தி விட்டாலும் உடனே வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் tnpsc வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிக்கை, ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இது வரைக்கும் tnpsc இது பண்ணாதது. அதாவது என்ன, கடந்த டிசம்பர் மாதம் முதல்ல இப்போ இந்த மாதம் வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த tnpsc மூலமாக தேர்வு செய்யப்பட்ட, அதாவது பல்வேறு வேலைவாய்ப்புகளுக்காக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்லி அதை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக tnpsc வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி அறிக்கையை வெளியிடுறது மிக மிக நல்ல ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இந்த tnpsc தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ கடந்த ஒரு கடந்த மாதம் முதல் இந்த மாதம் வரைக்கும் இவ்வளோ பேர் போயிருக்காங்க, அப்போ அடுத்த மாதம் எவ்வளோ பேர் போவாங்க, இதை ஒவ்வொரு மாதமும் அவங்க வெளியிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்வல் பிளானரில் உள்ள அந்த எல்லா எக்ஸாமையும் வச்சா வச்சா நல்லாயிருக்கும். கடந்த அன்வல் பிளானரில் எந்த எக்ஸாம்லாம் விடுபட்டிருக்கோ அதையும் அவங்க சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கி tnpsc வெளியிட்ட இந்த செய்தி மூலமாக அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எண்ணூற்றி இருபத்தி நாலு இளைஞர்களை நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம் tnpsc மூலமாக கடந்த ஒரு மாதங்களில் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதைத்தான் tnpsc மூலம் கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து தற்போது வரையிலான இந்த காலம் வரையில் கால்நடை உதவி மருத்துவர் போஸ்ட்டுக்கு ஆறுநூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களும், செயல் அலுவலர் நிலை நாலு பதவிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ஸும், கூட்டுறவுத்துறையின் கீழ் கூட்டுறவு சங்கங்களின் அதாவது இளநிலை ஆய்வாளர் பதவிக்கு இருபத்தி ஒன்பது நபர்களும், வனத்துறையின் கீழ் வனத்துறையில் பழகுனர் பதவிக்கு பத்து நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் குரூப் ஃபோரில் அடங்கிய இளநிலை உதவியாளர் மற்றும் அட்டத்த பதவிகளுக்கு நாற்பத்தி நபர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மொத்தமாக எண்ணூற்றி இருபத்தி நாலு.
ஸோ இவ்வளவு பேர் இந்த ஒரு மாதத்தில் நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னு tnpsc அறிக்கையை விட்டுருக்காங்க. இது ஒரு நல்ல அறிக்கை தான். ஸோ இது வந்து அடுத்து கன்டினியூ ஆகணும்னு சொல்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் இது கண்டினியூ ஆகணும். அது வந்து tnpsc கையில் தான் இருக்குது. இந்த இதை வந்து வந்து இதை வெளியிட்ட டிஎன்பிஎஸ்சினுடைய செயலாளர் திரு சா கோபால சுந்தர்ராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகள். ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சோடனே அந்த எக்ஸாமை இன்னும் விரைவாக ரிசல்ட்டு விட்டு இன்னும் விரைவாக அந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டு வேக்கண்ட்டை ஃபில்லப் பண்ணால் இன்னும் அது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்மளுடைய பதிவு. ஸோ இப்போ இது இப்போதைக்கு பல மாற்றங்கள் வருது, tnpsc யில் வருது, ரிசல்ட் வேகமாக விடுறாங்க, எல்லாமே ஃபாஸ்ட்டாக விடுறாங்க. ஸோ நம்ம அதை பாராட்டி தான் ஆகணும். அவங்க அவங்க ஏதாவது ஒன்று மிஸ்டேக் பண்ணால் நம்ம சொல்லியும் ஆகணும். அவங்க ஒரு நல்லது பண்ணால் நம்ம பாராட்டியும் ஆகணும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதில் நம்ம அனைவரும் பாராட்டியாக பாராட்டி தான் ஆகணும். ஸோ எண்ணூற்றி இருபத்தி நாலு இளைஞர்களை tnpsc பல்வேறு டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் இந்த tnpsc மூலமாக அவங்கள தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அறிக்கையை செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்குறது தான் நம்ம இந்த இந்த வீடியோ போட்டிருக்கோம். Thank you.